கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? அம்மா நமக்கு ஏதாவது சொன்னா நமக்கு கோபம் தான் வருது. தாய்மார்கள் சில நேரம் தொடர்ந்து பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்றை சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால பிள்ளைங்களுக்கு எரிச்சல் தான் வருது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 1:8. என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம அம்மா சொல்ற ஆலோசனைகளை நம்ம தள்ளக்கூடாதான். ஒரு குட்டி பையன் இருந்தான். அவங்க அம்மா எப்பயுமே அவன்கிட்ட ஏதாவது ஒன்றை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை செய், இதை இப்படி செய்யாத, அங்கே போ, இங்கே வா, இப்படி செய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவனுக்கு அது கொஞ்சம் எரிச்சலை கொடுத்தது. அவன் படித்து பெரியவனாகி வேலைக்கு போகிற தருவாயில் அவன் யோசிச்சான், நான் நல்ல வேலைக்கு போன பிறகு எங்கள் அம்மாவை விட்டுட்டு வேற எங்கேயாவது போய் தனியாக இருந்துடணும், எங்கள் அம்மா தொல்லையிலேருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு. அன்னைக்கு காலையில் அவங்க அம்மா கிட்ட நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனான். அவங்க அம்மா அவனை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனாங்க. இவன் அலுவலகத்துக்கு போகும்போது அலுவலகத்தை சுற்றி பார்த்தா யாருமே இல்லை. அவன் போக வேண்டிய இடத்துக்கு போகிற வழியில் பூந்தோட்டத்துக்கு பாஞ்சிட்டு இருந்த தண்ணியோட பைப்பு தனியாக கிடந்தது. அதை எடுத்து சரியாக போட்டுட்டு போனான். அவன் அதை சரி பண்ணிட்டு தொடர்ந்து நடந்து போகும்போது அங்கே இருந்த மின்விசிறி ஓடிட்டு இருந்தது. அதை அவன் எங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு கண்டுபிடிச்சி ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா நடக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அதோடைய சுவிட்ச் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை அவன் அணைச்சிட்டு அங்கேருந்து போனான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய அறையில் பலர் உட்கார்ந்துருந்தாங்க. அங்கே தான் இவன் போய் உட்காரணும். உள்ளே போகிற வழியில் மிதியடி கொஞ்சம் ஓரமாக கிடந்தது. அதை எடுத்து சரி பண்ணிட்டு உள்ளே போனான். அங்கே போனோடனே அவனுக்கு ஒரு யோசனை, இத்தனை பேர் வந்திருக்காங்களே, நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு. அதுக்கப்புறம் உள்ளே எழும்பி அவனுடைய பேரை கூப்பிட்டோடனே அவன் போனான். அங்கே உள்ளே போனோடனே அவன் என்னைக்கு வேலை சேரணும் அப்படின்ற கடிதத்தை அவன்கிட்ட கொடுத்தாங்க. அவனுக்கு ஒன்றுமே புரியல, என்கிட்ட யாருமே எதுவுமே கேட்கலையே, எப்படி இதை கொடுத்தீங்க அப்படின்னு. அப்போ அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, இந்த நேர்முக தேர்வை நாங்கள் எப்படி நடத்துவோன்னா, நீங்கள் எப்படி உள்ளே வர்றீங்க அப்படின்றத நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே கவனிப்போம். அதனால தான் சுற்றி ஆட்கள் இருக்க மாட்டாங்க. நாங்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தோம். நீங்கள் ஒரு ஆள் தான் அந்த தண்ணி பைப்பை சரி பண்ணீங்க, மின்விசிறியை அணைச்சிங்க, மிதியடியும் சரி பண்ணீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வேலையை நாங்கள் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் இவனுக்கு புரிஞ்சுது, அவன் செஞ்ச காரியம் எல்லாமே அவங்க அம்மா அவனை செய்ய செய்யன்னு வற்புறுத்துகிற காரியங்கள் தான். அதனால அப்பா அம்மா சொல்கிறது அந்த நேரத்தில் எரிச்சலாக இருந்தாலும் பின்னாடி நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.